ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். காஞ்சி மடத்தில் mahaperiyava அவர்களை சந்திப்பதற்காக லைனில் நின்று கொண்டு ஒரு பக்தர் அவரை சந்திப்பதற்காக சென்றிருக்கிறார். அவரிடம் சென்றுவிட்டு அவருக்கான தரிசனம் வரும் பொழுது மகாபெரியவாவிடம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு, பெரியவா எனக்கு என்னன்னே தெரியல, என் குடும்பத்துல இப்ப சில நாட்களா பிரச்சனைக்கு மேல பிரச்சனையும், அது மட்டும் இல்லாம பணத்தினால் அதிக அளவுல செலவும், பணம் வந்து செலவாகிக்கிட்டே இருக்கு, என் கையிலையும் பணம் வந்து நிற்கவும் மாட்டேங்கி, இதுக்கு என்ன காரணம்னே தெரியல, கிட்டத்தட்ட சில நாட்களாகத்தான் எனக்கு வந்து இப்படி இருக்கு, இதனால் இது வந்து எதுக்கு இப்படி இருக்குன்னே எனக்கு வந்து தெரியல பெரியவா அப்படிங்கிற மாதிரி பெரியவாவிடம் ஒரு பக்தர் கூறியிருக்கிறார். உடனே பெரியவா, உனது வீட்டில் வில்வ மரம் நீ வளர்த்து வந்திருக்கிறாயோ அப்படின்ற மாதிரி பெரியவா கேட்டாராம். அதற்கு அந்த பக்தர், ஆமாம் பெரியவா, நான் வளர்த்து வந்தேன், உங்களுக்கு எப்படி தெரியும் அந்த மாதிரி வியப்பாய் கேட்டிருக்கிறார். அதுக்கப்புறமாக உன்னுடைய வில்வ மரம் தற்பொழுது பட்டு கொண்டு இருக்கிறது, அதாவது வில்வ மரம் முன்னாடி இருந்தது போல நல்ல தளர்ச்சியாக இல்லை, அது வந்து வாடி போய் கொண்டு இருக்கிறது, அதனால்தான் உனது குடும்பமும் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் வாடிக்கொண்டே இருக்கிறது என்பது போல mahaperiyava அந்த பக்தரிடம் கூறுகிறார். ஆமாம் பெரியவா, அது எப்பொழுது இந்த மாதிரி நோய்பட்டு கொண்டிருக்கிறதோ அப்பொழுது இருந்துதான் எனது குடும்பத்திலும் பிரச்சனைகளானது வர தொடங்கி இருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன் பெரியவா என்பது போல அந்த பக்தர் கூற, அதுக்கப்புறமாக காஞ்சி மகான், நீ என்ன பண்ற அப்படின்னா, மாட்டு சாணம் இருக்கல்லவா, அந்த தெய்வீக உயிரினத்திலிருந்து கிடைக்கின்ற அந்த மாட்டு சாணத்தையும் கோமியத்தையும் எடுத்து உன்னோட வில்வ மரத்துல தினசரி நீ போட்டு வா. இப்படி நீ போட்டு வந்தாலே போதும், உன்னோட வில்வ மரம் வந்து பட்டு போயிரும். பட்டு போனதுக்கு அப்புறம் நீ சிவபெருமானுக்கு மாதம் மாதம் வருகின்ற சனி பிரதோஷம் அப்போ சிவன் கோவிலுக்கு உன்னோட கையால அல்லது உன் வீட்டுல இருக்கவங்க கையால, பெண் கையால, யார் கையாலையோ நீ ஒரு வில்வ இலைய மாலைகள் பண்ணிக்கோ. 21 இலையோ 48 இலையோ 19 இலையோ இந்த மாதிரி இலையை வந்து வச்சு நீ வந்து மாலை போல பின்னிக்கோ. பின்னிட்டு அதுக்கப்புறமா அதை கொண்டு போய் எப்படியாச்சும் சிவபெருமானோட கழுத்துல நீ வந்து சேர்த்துரு. சேர்த்துட்டு சிவபெருமான் கோயில்ல சிறிது நேரம் அமர்ந்து சிவபெருமானுக்குரிய அந்த பிரசாதம் அப்போ பண்ணக்கூடிய அனைத்து விதமான அந்த பரிகாரங்கள் அனைத்தையுமே நீ வந்து பார்த்துக்கோ. அந்த பூஜையை உன் கண்ணால பார்த்துட்டு அதுக்கப்புறமா சிவபெருமானை நீ பார்த்து உன்னோட உள்ளங்கையை பார்த்தோ சிவபெருமானை பார்த்தோ அவருக்குரிய சில மந்திரங்கள் இருக்கும், அதை நீ கூறி உனக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை வந்து நீ கேளு. கட்டாயமா சிவபெருமான் உனக்கு அதை நடத்தி வைப்பாரு. சிவபெருமானுக்கு அவ்வளவு சக்தி வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் mahaperiyava அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே தவறாம ஒரு செயலை நீங்களும் பண்ணி பாருங்க. நீங்க வில்வ இலையை வச்சு எந்த ஒரு பூஜையை செஞ்சாலுமே அதனால மிக பெரிய அளவிற்கு பலன் வந்து இருக்குமா. அது மட்டும் இல்லாம வில்வ மரத்தை உங்களோட வீட்டுல நீங்க வளர்த்து பார்த்தீங்க அப்படின்னா பண வரவு எல்லா வித பிரச்சனைகளும் தீருமாம். இது காஞ்சி மகான் அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகாரம் தான். நீங்களும் இதனை செய்து பாருங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். மறக்காம நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.